கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்த மூன்று மாதங்கள், அதாவது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்கரத்து வக்கர நிவர்த்தி ஆறாரு. ஆறாம் இடத்துல ராகு இருக்காரு. அதிச்சார பயிற்சியாக குருவும் உங்க ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மூன்று மாதத்துல நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு ஏகப்பட்ட மாற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாற்றங்கள் எந்த மாதிரி விஷயத்துல இருக்கும் அப்படின்னு போல இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய ஒரு காலகட்டம். காரணம் என்னன்னா, உங்க நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்துல வரப்போறாரு. அதே மாதிரி நாலாம் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடத்துல வர்றாரு. அப்ப முதல்ல வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல லாபம் உண்டு, அனுகூலம் உண்டு. அப்போ ஒரு வீடு வாங்கலாம்னு இப்போ ஒரு மூணு மாசமா யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. கன்னிராசி ஜாமீன் போட்டேன், அங்க பணம் வரல, நான் கடைசியில கட்ட வேண்டிய ஆசை ஆயிடுச்சு. இந்த மாதிரி பிரச்சனைகளை நிறைய சந்தித்தவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். ஏன்னா புதன் உச்சம் பெறக்கூடிய வீடுனால பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனை போய் மாட்டிக்குவீங்க. அதனால கடுமையான பாதிப்புல இருக்கீங்க. அந்த பாதிப்புகள்ல இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்த மூன்று மாதங்கள் இருக்கு. அதனால கன்னிராசி என்பவர்களுக்கு ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு பிரேக் இருக்கு. அந்த பிரேக்கை கரெக்டாக ஒரு நைன்டி டேஸ் தான் இருக்கு. அதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் ஒரு மூன்று மாத கால அளவுக்கு எந்த மாதிரி யோக பலனை பன்னிரெண்டு ராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனைகளை இந்த கிரகங்கள் கொடுத்துட்டு தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினால் நடக்குது, சனி பயிற்சினால் நடக்குது. அதே போல் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நல்லவைகளும் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யுது. அந்த மாதிரி மாற்றங்கள் அடுத்த ஒரு மூன்று மாதங்களை எதா இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஏன்னா குரு அதிச்சாரம் பெற்று திருப்பியும் பழைய மாதிரி பின்னாடியே மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதனால பலவிதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அது எந்தெந்த மாதிரி மாற்றங்கள், சில பாசிட்டிவ் இருக்கு, சில நெகட்டிவ் இருக்கு, சில இதுல வந்து நிறைய யோகங்கள் வரும், அதிர்ஷ்டங்கள் வரும். அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்னலாம் இருக்கு, என்ன கெட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் இப்ப பார்க்க போறோம்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்த மூன்று மாதங்கள், அதாவது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்கரத்து வக்கர நிவர்த்தி ஆறாரு. ஆறாம் இடத்துல ராகு இருக்காரு. அதிச்சார பயிற்சியாக குருவும் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார். இந்த மூன்று மாதத்துல நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு ஏகப்பட்ட மாற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாற்றங்கள் எந்த மாதிரி விஷயத்துல இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நிறைய கன்னிராசி அன்பர்கள் வேலையில நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க, கஷ்டத்தை சந்திச்சுட்டு இருக்கீங்க. வேலை சில பேருக்கு போயிருக்கு, சில பேருக்கு எப்போ வேலை போகும்னு யோசிச்சுக்கிட்டு பயத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா ஒரு ஹவுசிங் லோன் வாங்கி வச்சிருக்கேன் சார், கார் லோன் வாங்கி வச்சிருக்கேன், நான் ஒன்றா ஒரு ஆள் வீட்டில் சம்பாதிக்கிற ஆள், ஏற்கனவே கடன் பிரச்சனை இருக்குது, அதை எப்படி தீர்க்க முடியுமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நடுவுலேயே ஒரு ரெண்டு வருஷம் வேலை இல்லாமல் இருந்தேன், இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது, இதில் திருப்பி வேற பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் பயப்பட வேண்டாம். நல்ல வேலையில் நல்ல ஒரு மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும், சம்பள உயர்வு கிடைக்கும், பட்டங்கள் பதவிகள் கிடைக்கும், அதில் லாபங்கள் வரும். அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வேலையில் நிறைய வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு தருணமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை கன்னிராசி என்பது செய்யலாம். அதே போல் நிறைய பேருக்கு ஒரு நெருக்கடி இருக்குது. ஏன்னா ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு ப்ரெஷரில் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே ஏதாவது ஒரு பிரச்சனை யாராவது ஒருத்தர் ஏதாவது சீண்டிக்கிட்டே இருப்பாங்க, கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க, நிறைய பாலிடிக்ஸ் நடக்கும். அதெல்லாம் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கன்னிராசி என்பதற்கு அடுத்த மூணு மாசத்துல இருக்குது. நீங்கள் அந்த இடத்துல நல்ல பொசிஷனில் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலைகள் அமைவதற்கான ஒரு அமைப்பு இந்த கன்னிராசி என்பதற்கு அடுத்த மூணு மாசத்துல இருக்குது. அதே போல் திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் கன்னிராசி என்பதற்கு இப்போ லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸாக கொஞ்சம் அதிகமாக இருந்தது. கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரச்சனை, சில பேர் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா வாழ்ந்தவங்க கூட சில பேர் பிரியக்கூடிய ஒரு சூழல்லாம் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. அந்த நிலைகள் மாறும். அதனால் ஏற்பட்ட தொந்தரவுகளுக்கு வெளில வரக்கூடிய நேரம், சேர்ந்து வாழ்றதுக்கான அமைப்பு இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதுமாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருக்குன்னா அது உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டம், அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு குழந்தையால பாதிப்பு, சில அவமானங்கள், சில கெட்ட பேர், குழந்தைக்கு நம்மளால் எதுவும் செய்ய முடியல, குழந்தைக்கு நம்ம நல்ல காரியம் பண்ண முடியலன்ற வருத்தங்கள் இருக்கும். அந்த நிலை மாறி உங்கள் குழந்தைக்கு நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்கள்லாம் மாறி நல்லபடியாக இருப்பாங்க.
உங்களுக்கு ஒரு பேர் புகழை கண்டிப்பாக வாங்கி தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல் இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி செய்யக்கூடிய கன்னிராசி என்பவர், நிறைய கன்னிராசி என்பவர்கள்னா இப்போ நம்ம ஒரு ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிட்டா என்ன அப்படின்னு நீண்ட கால இடைவேளைக்கு அப்புறம் ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் குழந்தை இல்லாமல் இருக்குது. அதற்கான முயற்சிகளை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இரண்டாம் குழந்தை நடை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய ஒரு காலகட்டம். காரணம் என்னன்னா, உங்க நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்துல வரப்போறாரு. அதே மாதிரி நாலாம் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடத்துல வர்றாரு. அப்ப முதல்ல வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல லாபம் உண்டு, அனுகூலம் உண்டு. அப்போ ஒரு வீடு வாங்கலான்னு இப்போ ஒரு மூணு மாசமா யோசிச்சுட்டு இருக்கீங்க வச்சுங்க, கன்னிராசியா இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும். யாராவது ஒருத்தர் உதவி பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு வீடை போய் பேசுவீங்க, கடைசியில ஏதாவது ஒரு அமௌண்ட்டை கொடுங்க நான் உங்களுக்கு வீடு தரேன்னு யாராவது சொல்லுவாங்க. கண்டிப்பா அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே போல இடம் விற்க முடியாம இருக்கீங்க, வீடு விற்க முடியாம இருக்கீங்கன்னா அந்த இடம், வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே விற்கக்கூடிய ஒரு நிலை நிலை கண்டிப்பா இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த ஒரு அடுத்த மூணு மாதங்கள் இருக்கு. அதனால நீண்ட காலமா உங்களோட கடன் கட்ட முடியாம அதை வந்து வித்தா வேற ஒரு வீடு வாங்கலாம்னு பார்த்துட்டு இருக்கேன் சார், வீடு பத்தலை, வேற ஒரு வீடு வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன், அந்த இடம் வித்தா ஒரு காசு வரும், அதில் ஒரு வீடு கட்டலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அதே போல இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடன் நிவர்த்தி அடைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏழாம் இடம் சொல்லக்கூடிய நிவர்த்தி ஸ்தானாதிபதி லாபத்துல உச்சம் பெறாரு, அதுதான் ரொம்ப விசேஷம். அப்ப அந்த கடன் நிவர்த்தி ஆகணும்னா என்ன, ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பணம் வந்தே தீரும். அது தொழில் பண்றவங்களா இருங்க, வேலை பண்றவங்களா இருக்கேன், இல்லை சார் நான் வந்து ஒரு சீட்டு போட்டேன் அந்த காசு வரல, அதனால நான் கடனில் மாட்டிட்டேன், வேற ஒருத்தருக்காக கையெழுத்து போட்டு நான் காசை கொடுத்துருக்கேன், எனக்கு வேற ஒரு இடத்துல பணம் வந்தால் என் கடன் தீர்த்துருவேன், நான் ஜாமீன் போட்டேன் அங்கே பணம் வரல, நான் கடைசியில் கட்ட வேண்டிய ஆசை ஆயிடுச்சு, இந்த மாதிரி பிரச்சனைகளை நிறைய சந்தித்தவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். ஏன்னா புதன் உச்சம் பெறக்கூடிய வீடுனால பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனை போய் மாட்டிக்குவீங்க, அதனால கடுமையான பாதிப்புல இருக்கீங்க. அந்த பாதிப்புகள்ல இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். பணம் வரவே வராது நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இடத்துல பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே இப்போ நெகட்டிவ்ல இருந்திருக்கும். அதெல்லாம் அடுத்த ஒரு மூணு மாசத்துல நல்ல நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு நிறைய அதுல லாபங்களை சந்திக்கக்கூடிய நேரமா இருக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான அமைப்பு உண்டு. வெளிநாட்டுல சென்று படித்து முடித்த மாணவர்கள் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்கீங்க, அங்க வேலை கிடைக்கல, நான் படித்தேன், நல்லா படித்தேன், நான் நான் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், லோன் வாங்கி படிச்சிருக்கேன், எனக்கு கடன் கட்ட முடியாமல் இருக்குது, வேலையும் சரியில்லாமல் இருக்குது, அந்த நிலை மாறி அங்கேயே உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான விஷயங்களிலும் ஒரு பிரச்சனையை குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அது பூர்வீக சொத்து சம்பந்தமான வம்பு வழக்கெல்லாம் இருக்கலாம், இல்லை இடம் சம்பந்தமான வம்பு வழக்கு பிரச்சனைகளாக இருக்கலாம், வேறு எந்த சம்பந்தமான பிரச்சனை, ஒரு அடிதடி தகராறாக கூட இருக்கலாம்.
அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்த மூன்று மாதங்கள் இருக்குது. அதனால் கன்னிராசி என்பதற்கு ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு பிரேக் இருக்குது. அந்த பிரேக்கை கரெக்டாக ஒரு நைன்டி டேஸ் தான் இருக்குது. அதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தால் போல தசாபுத்தி தந்தால் போல பலன்கள் மாறும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை, கேது திசை, சனி திசை, ஏன் சுக்கிர திசையே சில பேருக்கு பாதிப்பெல்லாம் கொடுத்துருக்கு. அது உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினையின் காரணமாக அமையும். அதை நீங்கள் பார்த்து செய்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகத்தை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிரசன்னம், அதே போல் வாஸ்து, நியூமராலஜி எல்லா விதமான வகுப்புகளும் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. குறைந்த கட்டத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.